அன்பானவர்களே, நான் லாஸ்டா சொல்லிக்கிறேன், ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருங்க பாஸ்டராக இருந்தால் தயவு செய்து இந்த அமாவாசை பௌர்ணமி ஜெபத்தை ஊக்கப்படுத்தாதீங்க. இந்த மாதிரி ஜெபங்கள் செய்கிற நபர்கள்ட்ட நீங்க போய் அவங்களுடைய மீட்டிங் நடத்தியும் கொடுக்காதீங்க. உங்க சபைகள்ல இப்படி அமாவாசை பௌர்ணமி என்ற பெயர் வைத்து ஜெபங்கள் நடத்தாதீர்கள். ஏன்னா இதை ஒரு நாளை ஃபோக்கஸ் பண்ணி அந்த நாளை விசேஷமான நாளாக, அந்த நாளை ஒரு வல்லமையுள்ள நாளாக, அல்லது அந்த நாளை ஒரு இருளின் நாளாக மாற்றி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விட்டுவிட்டு நாட்களை ஃபோக்கஸ் பண்ற ஒரு எண்ணத்தை கிறிஸ்தவர்கள் மத்தியில் உருவாக்கிவிடும். இப்படிதான் புறஜாதிகள் மத்தியில் உருவாக்கி இன்னைக்கு அவங்க கிடக்குறாங்க. அதே மாதிரி நம்ம மக்களும் நாட்கள் பின்னால ஓடிடக்கூடாது, ஒரு மாதங்கள் பின்னால நல்ல நாள் கெட்ட நாள் அப்படின்னு போயிடக்கூடாது. ஜெப ஜாக்கிரதையா இருங்க. ஒருவேளை நான் அப்படி தாண்டா வைப்பேன் ஜெபம் அப்படின்னு சில ஆள்கள் துணிகரக்காரர்கள். ஏன்னா அவங்க என்ன செய்ய, அவங்க யாருக்கு ஊழியம் செய்யறாங்கன்னா இயேசுக்கு ஊழியம் செய்யல, அவங்க வந்து பணத்துக்கு ஊழியம் செய்யறாங்க, புகழுக்கு ஊழியம் செய்யறாங்க. எங்கடா புகழ்ச்சி வரும், அங்கங்க நம்ம இதை போட்டு பிரபலப்படுத்துவோம் நம்மளை. அந்த மாதிரி தன்னுடைய புகழ்ச்சியையும் ஆடம்பர வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கையை விரும்பி அந்த மக்களை எப்படியாவது சேர்த்து காணிக்கை வாங்கினா நிறைய காசு வரும், சொகுசா வாழலாங்கிற எண்ணம் உடையவர்கள் மனம் திரும்ப மனம் இருக்காதவர்களுக்கு. ஏன்னா அவங்க ரெண்டாவதாக ஒரு எஜமான் இருக்கிறான். முதல் எஜமான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இந்த பூமியில இன்னொரு எஜமான் இருக்கிறான், அதுதான் பணம். அந்த பணத்துக்கு ஊழியம் செய்கிறவர்கள் அவர்கள் எப்போதுமே தேவனுக்கு பிரியமாக இருக்கவே முடியாது. என்னைக்குமே பைபிள் வசனம் என்ன சொல்லுது? நீங்கள் மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யுங்க. மனுஷன் இதை விரும்புறான், அமாவாசை பௌர்ணமின்னு போட்டா ஒடியாடுறான், அதுக்கு இல்ல, அதுக்கு இல்ல, கர்த்தருக்கு பிரியமா ஊழியம் செய்யுங்க. அந்த தாட் ஒரு மனுஷனுக்கு வந்துருச்சுன்னா நான் இவ்வளவு சொல்ல வேண்டியதே இல்லை, இதெல்லாம் வாஷ் அவுட் பண்ணிடுவாங்க, இதெல்லாம் தப்புப்பா, இதெல்லாம் செய்யக்கூடாது முடிவுக்கு வந்துருவாங்க. அமாவாசை ஜெபம்னு செய்யும் போது ஏன் அது அமாவாசை ஜெபம்? அப்ப அந்த அமாவாசை ஜெபம் ஏன் ஜெபம்னு சொல்லிட்டு போயிடலாமே, இரவு ஜெபம்னு சொல்லிட்டு போயிடலாம், தப்பு கிடையாது. ஆனா ஏன் அந்த இடத்துல பௌர்ணமி அமாவாசைன்னு கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதுல ஒரு போதனை வைப்பாங்க. அப்படி ஒரு வேலையை நான் அப்படித்தான் நடத்துவேன், நடத்துற கூட்டத்துக்கு தயவு செய்து யாரும் போகாதீர்கள். யாரும் இந்த மாதிரி எவனாவது ஒருத்தன் பாஸ்டங்கிற போர்வையில அமாவாசை ஜெபம், பௌர்ணமி ஜெபம், பௌர்ணமி ஜெபத்துல நீங்க கலந்து கொண்டீங்கன்னா நீங்க செழிக்கப்படுவீங்க. ஏன்னா பௌர்ணமி பிரகாசம், ஆசீர்வாதம், இயேசுதான் பிரகாசம். அவர் எல்லா நாட்களையும் பிரகாசிக்க பண்ணுவார். நாள் பார்க்கவே கூடாதுன்னு பழைய ஏற்பாட்டுல இருக்கிறது, புதிய ஏற்பாட்டுல இருக்குது. பழைய ஏற்பாட்டுல அவங்க நாள் பார்த்து எதுவும் செய்யல, ஒரு காரியத்துக்கு நாளை குறித்தார்கள். இப்ப செயலான்னு குறிச்சாங்களே ஒழிய அதை பௌர்ணமி இர அப்படின்னு சொல்லி பண்ணல. இதுல இருக்க நுட்பமான தவறுகளை நீங்க புரிஞ்சுக்கணும். அமாவாசை ஜெபம் அது சாத்தான் அதிகமாக கிரியை செய்யற நாள் அப்படின்லாம் அவங்க யாரும் என்ன செய்யல, போதிக்கல. சோ இன்னைக்கு இந்த மாதிரியான போதனைகளை செய்துதான் மக்களை வஞ்சிக்கிறாங்க. கட்டை உடைக்கிறேன்னு சொல்லி நைட் நேரத்துல போய் பெண்கள்கிட்ட கண்ட கண்ட இடத்துல கையை வைக்கிறது, அது மூலியமாக சபலத்துல விழுந்து போறது. ஏன்னா தன்னை ஒரு பெரிய நபராக ப்ரொஜெக்ட் பண்ற விஷயம், கடவுளை பெரியவராக அவங்க காட்டுறது இல்லை. கடவுளை வைத்து அவங்க தன்னை பெரிய நபர்களாக காண்பித்துக் கொண்டு உலகத்தை சம்பாதிக்கிற கூட்டம் தான் இந்த அமாவாசை பௌர்ணமி நடத்துவாங்க கண்டிப்பா. அந்த மாதிரி கூட்டத்துக்கு தயவு செய்து நீங்க போகாதீர்கள், வஞ்சிக்கப்பட்டு போகாதீர்கள். மீண்டும் நீங்கள் நாள் பார்க்கிறவர்களாக, மீண்டும் மாதத்தை பார்க்கிறவர்களாக, மீண்டும் மூட நம்பிக்கைக்குள்ள, மீண்டும் விக்கிரகத்தை நீங்க வழிபடவில்லை, ஆனா விக்கிரகத்தின் வழியிலே நீங்கள் நடக்கிறவர்களாக மாறி போவீர்கள். எச்சரிக்கை.